வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கும் திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை ஆலோசனை. சிறுநீர் கழித்து அவமதிக்கப்பட்ட பழங்குடி இளைஞர் காலை கழுவி மரியாதை செலுத்திய முதலமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான். மக்களிடையே திணித்து சர்வாதிகார ஆட்சியை நடத்துகிறது பாஜக, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரராக செல்வ பிரபு தேர்வு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் மோடி பிரதமராக இருப்பாரா என கூற முடியாது, பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி பேட்டி. நில அபகரிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி விடுவிப்பு, போதிய ஆவணங்கள் இல்லை என கூறி விடுதலை. பெண்களுக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கும் திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை ஆலோசனையில் ஈடுபட உள்ளார்.
செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாளில் மகளிர் உரிமை தொகை திட்டம் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கும் திட்டம் தொடர்பாக முதல்வர் நாளை ஆலோசனையில் ஈடுபட உள்ளார். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் நாளை பிற்பகலில் காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது.
மத்திய பிரதேசத்தில் முகத்தில் சிறுநீர் கழித்து அவமதிக்கப்பட்ட பழங்குடி இளைஞரின் காலை கழுவி முதலமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் மரியாதை செலுத்தினார்.
மத்திய பிரதேச மாநிலம் சித்தி மாவட்டத்தில் உள்ள குப்ரி கிராமத்தில் பாஜக தலைவர் பிரவேஷ் சுக்லா போதையில் பழங்குடியினரின் முகத்தில் சிறுநீர் கழித்துள்ளார். இந்த அதிர்ச்சி சம்பவத்தின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோ வைரலானதை அடுத்து மத்திய பிரதேச முதல்வர் சிவராஜ் சிங் சவுகான் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பழங்குடியினர் தஷ்ரத் ராவத்தை தனது இல்லத்திற்கு அழைத்து பேசிய மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருடைய கால்களை கழுவி மரியாதை செலுத்தியுள்ளார்.
மதம் சனாதனம் பற்றி மக்களிடையே திணித்து சர்வாதிகார ஆட்சியை பாஜக நடத்தி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் துர்கா ஸ்டாலின் அவர்களின் சகோதரர் மருத்துவர் ராஜமூர்த்தி அவர்களின் இல்ல திருமண விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து இந்த திருமண விழாவில் பேசிய முதல்வர் வள்ளலாரை பற்றி ஒருவர் உளறி வருகிறார் என ஆளுநர் குறித்து விமர்சித்து பேசினார். மேலும் மதம் சனாதனம் பற்றி மக்களிடையே திணித்து சர்வாதிகார ஆட்சியை பாஜக நடத்தி வருவதாகவும் பாஜகவை எதிர்ப்பவர்களை சிபிஐ, ஐடி, அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுவதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
இன்றைக்கு வள்ளலாரை பற்றி ஒருவர் பேசிட்டு இருக்கிறார்.
பேசிட்டு இருக்காங்க, நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு, உளறிட்டு இருக்கிறாரு. அவர் யாருங்கிறத பத்தியெல்லாம் நான் பேச விரும்பல, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கெல்லாம் நேர்மாறாக வள்ளலாரை பற்றி ஆழ்ந்த பற்றுதலையும் புரிதலையும் கொண்டு பேசக்கூடியவர், அதை பற்றி கட்டுரையாக எழுதக்கூடியவர், அந்த அளவுக்கு ஆற்றலை கொண்டவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய டாக்டர் ராஜமூர்த்தி அவர்கள். இவருடைய ஆற்றலை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு முறை வள்ளல் நேசன் என்று கூட ராஜமூர்த்தி அவர்களுக்கு ஒரு பாராட்டு பத்திரம் தந்திருக்கிறார்.
ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரராக தேர்வாகியுள்ள செல்வ பிரபுவுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஆசியாவின் இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான சிறந்த ஆடவர் தடகள வீரராக தமிழ்நாட்டை சேர்ந்த செல்வ பிரபு தேர்வாகியுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் மும்முறை தாண்டுதலில் செல்வ பிரபு வெள்ளி பதக்கம் வென்றிருந்தார். இந்த நிலையில் ஆசியாவின் சிறந்த தடகள வீரர் என்ற அங்கீகாரம் அவருக்கு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரராக தேர்வாகியுள்ள செல்வ பிரபுவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் மோடி மீண்டும் பிரதமராக இருப்பாரா என இப்போது கூற முடியாது என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி கூறியுள்ளார்.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
மே மேட்டேன்னு ஒரு ஹிந்து சமுதாயம் இருக்குது. அது ஒரு fifty five percent population majority. ஆனால் வேறு எல்லோரும் சேர்ந்து அதை டார்கெட் பண்ணுறா. அதில் வந்து பர்மா எனி மியன்மார்னு சொல்லுவாள் இப்போது. அந்த நாட்டிலேருந்து வந்த சில பேர் சைனாவோட உதவியோட இது நடக்கிறது. எனக்கு வருத்தம் வந்து பிரதமர் வந்து அமெரிக்கா போகிறது வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கார். இதுவரையிலும் இம்பால் கேபிட்டல் போய் மீட்டிங் வருது, என்ன என்ன நடக்கிறது, எப்படி நிறுத்தணும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஆலோசனை பண்ணுறதுக்கு அவருக்கு டைம் கிடைக்கல. இதில் நான் வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு விரும்புகிறேன். பிரதமருக்கு உடனே மணிப்பால் போய் மணிப்பூர் போய் அங்கே போய் இதை எல்லாத்தையும் சரியாக்குறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும்.
நில அபகரிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் பொன்முடியை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பொன்முடி அமைச்சராக இருந்தபோது அரசுக்கு சொந்தமான மூவாயிரத்து அறுநூற்று முப்பது சதுர அடி நிலத்தை அபகரித்ததாக அமைச்சர் பொன்முடி மீது கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புகார் எழுந்தது. இது தொடர்பாக சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி அமைச்சர் பொன்முடி, அவரது மாமியார் சரஸ்வதி உள்ளிட்ட பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான விசாரணை முடிந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பொன்முடி உள்ளிட்ட பத்து பேருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் சென்னை சிறப்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இதையடுத்து பொன்முடி உள்ளிட்ட பத்து பேர் மீதான வழக்கு விசாரணை சென்னை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே பொன்முடியின் மாமியார் சரஸ்வதி உள்பட மூன்று பேர் மரணம் அடைந்தனர். இதனால் பொன்முடி உள்ளிட்ட மற்ற ஏழு பேர் மீதான வழக்கு விசாரணை நடந்து வந்தது. இந்த நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக அனைத்து தரப்பு விசாரணையும் முடிவடைந்த நிலையில் நில அபகரிப்பு வழக்கில் போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் இந்த வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடியை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மலிவு விலையில் தக்காளி விற்பனை செய்யும் தமிழக அரசின் நடவடிக்கையை பலரும் பாராட்டி வருவதாக அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். கூட்டுறவு நிறுவனங்களின் தயாரிப்புகளை சந்தைப்படுத்தும் விதமாக புதிய செயலியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், வெளி சந்தையில் தக்காளி விலையில் விலையேற்றத்தை கட்டுப்படுத்தும் வகையில் தமிழக அரசு சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் தக்காளியை கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறது. இது குறித்து அமைச்சர் பெரிய கருப்பன் கூறுகையில், தமிழக முதல்வரின் இந்த நடவடிக்கைகள் குறித்து பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வெகுவாக பாராட்டி வருவதாக தெரிவித்தார். மேலும் தற்போது பட்டியலிடப்பட்டுள்ள கடைகளுக்கு மட்டுமே தக்காளி மலிவு விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. விரைவில் மற்ற மாவட்டங்களுக்கும் தக்காளி மலிவு விலையில் விற்கப்படும் என அமைச்சர் பெரிய கருப்பன் கூறியுள்ளார்.
இதே தட்டுப்பாடு, இது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் தக்காளி விலை உயர்ந்திருக்கிறது என்று பொருள்பட முடியாது. அகில இந்திய அளவில் இந்த விலையேற்றம் தட்டுப்பாடு இருக்கிறது. இதை நாங்கள் மட்டுமல்ல, ஒன்றிய அரசினுடைய அமைச்சரே அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இன்னும் நீங்கள் சொல்ல வேண்டுமென்றால், இந்தியாவின் பிற மாநிலங்களில் நமக்கு வேண்டியவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அதை போல நம்முடைய பகுதியை சார்ந்தவர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள்லாம் கூட இந்தியாவின் பல மாநிலங்களில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் தொலைபேசியிலும் அதை போல குறுஞ்செய்தி மூலமாகவும் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் என்னென்னா, தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த அரசு எடுத்திருக்கின்ற நடவடிக்கையை வெகுவாக பாராட்டுகிறார்கள். எந்த அடிப்படையில்னா, இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் நாங்கள் இருக்கக்கூடிய மும்பை நகரமாக இருக்கட்டும் அல்லது ஹைதராபாத்தாக இருக்கட்டும், இன்னும் மற்ற நகரங்களில் இது போன்ற தட்டுப்பாடும் விலையேற்றமும் இருக்கிறது. ஆனால் அந்த அரசுகள் முதலமைச்சர்லாம் அதில் கவனம் செலுத்தலை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி இருக்காங்க. இந்த நடவடிக்கை பாராட்டுதலுக்குரியது என்று பாராட்டி இருக்கிறார்கள்.
திருப்பூரில் காவல் வாகனம் மோதியதில் சிறுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் காங்கயம் சாலையில் உள்ள விஜயாபுரம் பகுதியை சேர்ந்தவர் ஜெயராஜ் ராஜேஸ்வரி தம்பதியினர். இந்நிலையில் ராஜேஸ்வரி தனது குழந்தை தர்ஷினியை அழைத்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் வரும்பொழுது பின்னால் வந்த காவல் நிலையத்தின் வாகனம் மோதி சிறுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவம் அறிந்து வந்த காவல்துறையினர் சிறுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் காயமடைந்த ராஜேஸ்வரி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனைத் தொடர்ந்து அங்கு திரண்ட பொதுமக்கள் காவல் வாகனத்தை ஒட்டி வந்த ஊர்காவல் படையை சேர்ந்த வீரச்சின்னன் என்பவரை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
பள்ளியின் சுற்றுச்சுவரை உடைத்த மர்ம நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கட்டளை ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் சிலர் பள்ளியின் சுற்றுச்சுவர் மீது ஏறி குதித்து மது குடித்துவிட்டு பாட்டில்களை உடைப்பது மற்றும் சுற்றுச்சுவரையும் உடைத்துவிட்டு சென்றுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் சுற்றுச்சுவரை உடைத்த குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்ய வேண்டுமென பள்ளியின் நுழைவாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவண்ணாமலையில் தார் சாலை அமைத்து தர கோரி கிராம மக்கள் வாகனம் மற்றும் அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
திருவண்ணாமலை அடுத்த நயம்பாடி கிராம பகுதியில் உள்ள சாலை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு பழுதடைந்துள்ளதால் வயதானவர்கள் மற்றும் சிறுவர்கள் தேங்கி நிற்கும் மழைநீர் மற்றும் சேற்றில் சிக்கி கீழே தவறி விழும் நிலை ஏற்படுவதாகவும் இது குறித்த துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் பள்ளி வாகனம், பால் வாகனம், அரசு பேருந்து உள்ளிட்டவைகளை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதின் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் குனிச்சி அருகே திருநங்கைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் இடத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகள் குறை தீர்வு கூட்டத்தில் தங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து குனிச்சி பனந்தோப்பு பகுதியில் உள்ள நிலத்தை திருநங்கைகளுக்கு வழங்குவதற்காக மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் ஆய்வு செய்தார். இந்த நிலமானது ஐம்பத்தி எட்டு நபர்களுக்கு தலா இரண்டு சென்ட் வீதம் பிரித்து வழங்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்வின் போது வட்டாட்சியர் சிவபிரகாசம், மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, வருவாய் கோட்டாட்சியர் பானு ஆகியோர் உடனிருந்தனர்.
வேலூர் மாவட்டம் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் உழவர் தின பேரணி மற்றும் மாநாடு மாநில தலைவர் பேராசிரியர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்றது.
இதில் நிர்வாகிகள் மதன் பூவேந்தன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து மாநில தலைவர் சின்னசாமி செய்தியாளர்களிடம் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசுக்கு முக்கியமான சில முக்கிய கோரிக்கைகளை வைக்க விரும்புகின்றோம். கர்நாடக அரசு காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவது கட்டியே தீர்வோம் என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து மேகதாட்டு அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வைக்கின்றோம். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொழிலாளர்களுக்கு பன்னிரண்டு மணி நேரம் வேலை என்று அறிவித்து அந்த எதிர்ப்பின் காரணமாக உடனடியாக எட்டு மணி நேரமாக குறைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு விவசாயிகளுடைய நில எடுப்பு சட்டத்தை நிறைவேற்றி தனியாருக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் வரையிலும் கொடுக்கலாம் என்ற ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதன் மூலமாக விவசாயிகளை தெருவில் நிறுத்தக்கூடிய ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த அறிவிப்பை திரும்ப பெற்று விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஊராட்சி தூய்மை பணிகளுக்காக தொன்னூற்றி இரண்டு லட்சம் மதிப்பீட்டிலான மின்சார வாகனங்கள் வழங்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இருபத்தி ஒன்பது ஊராட்சிகளுக்கு தூய்மை பணிகளுக்காக தொன்னூற்றி ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் மின்சாரத்தால் இயங்கக்கூடிய முப்பத்தி ஏழு வாகனம் வழங்கும் விழா கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுப்பாளையம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் பொன்னி சுந்தரபாண்டியன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் சூறை காற்றுடன் பெய்த மழையால் மரங்கள் விழுந்து மின்கம்பங்கள் சேதமடைந்தன.
கொடைக்கானலில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து காற்றுடன் சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் கூக்கால் கிராமத்திற்கு செல்லும் பிரதான சாலையில் ராட்சச மரம் முறிந்து விழுந்ததில் மூன்று மின் கம்பங்கள் சேதமடைந்தன. மின் கம்பம் முறிந்து விழுந்ததில் கிராமத்திற்கு குடிநீர் விநியோகிக்கும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மின் வாரியத்தினர் மற்றும் குக்கால் கிராம பஞ்சாயத்து நிர்வாகத்தினர் மரத்தையும் சேதமான குடிநீர் குழாயையும் சீர்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
குடியாத்தம் பகுதியில் காதலிக்குமாறு இளைஞர் வற்புறுத்தியதால் மனமுடைந்த கல்லூரி மாணவி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தரணம்பேட்டை பகுதியை சேர்ந்த இளம்பெண் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். குடியாத்தம் அம்பாபுரம் பகுதியை சேர்ந்த சந்துரு என்பவர் மாணவிக்கு கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே மாணவி கல்லூரி முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மாணவியை சந்துரு தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை அறிந்த அவரது குடும்பத்தினர் மாணவியை மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சந்துருவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரியலூர் மாவட்டத்தில் புதிய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
அரியலூர் மாவட்ட ஆட்சியராக கூட்டரங்கில் இந்து அறநிலையத்துறையின் சார்பில் புதிய மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனி மேரிஸ் வர்ணா, இந்து அறநிலையத்துறை உதவி ஆணையர், அரசு அலுவலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி பனிமய மாதா தேவாலயத்தில் தங்கத்தேர் திருவிழாவை முன்னிட்டு சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது.
தூத்துக்குடி பனிமய மாதா தேவாலயத்தில் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தங்க தேர் திருவிழா நடைபெற உள்ளது. இதற்காக தென்னக ரயில்வே சார்பில் சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாசலம், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, மேலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஜூன் ஆறாம் தேதி முதல் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் கேரளா மற்றும் கர்நாடகாவின் பல இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி சவரன் நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சென்னையில் இன்று தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கும், மேலும் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரத்து நானூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு தொண்ணூறு காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
வீடியோ எடுத்த கருப்பின பெண்ணை பலமாக கீழே தள்ளிவிட்ட அமெரிக்க காவல் அதிகாரியின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் காவல்துறை அதிகாரி ஒருவரை கைது செய்யும் போது அதனை வீடியோ பதிவு செய்த கருப்பின பெண்ணை காவல் அதிகாரி வேகமாக கீழே தூக்கி வீசப்பட்டு பெண்ணின் மீது பெப்பர் ஸ்ப்ரேவையும் முகத்தில் அடித்ததாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து இந்த சம்பவம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. மீண்டும் தலைப்பு செய்திகள். ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கும் திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை ஆலோசனை. சிறுநீர் கழித்து அவமதிக்கப்பட்ட பழங்குடி இளைஞர் காலை கழுவி மரியாதை செலுத்திய முதலமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான். மக்களிடையே திணித்து சர்வாதிகார ஆட்சியை நடத்துகிறது பாஜக, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரராக செல்வ பிரபு தேர்வு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் மோடி பிரதமராக இருப்பாரா என கூற முடியாது, பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி பேட்டி. நில அபகரிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி விடுவிப்பு, போதிய ஆவணங்கள் இல்லை என கூறி விடுதலை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.